ஊட்டியை ரைட்ல போடு, கொடைக்கானல் லெஃப்ட்ல போடு, சிறுமலைக்கு ஒரு ட்ரிப்பா போடு, தரமா இருக்கு. இந்த வீடியோல சிறுமலை பத்தி ஃபுல் டீடைலா பார்ப்போம்.
திண்டுக்கல் சிறுமலையில புதுசா பாக்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கு. சிறுமலையில அப்படி என்னடா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்றோம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பாக்குறதுக்கு வியூ பாயிண்ட்ஸ், அது மட்டும் இல்ல குழந்தைங்க எல்லாம் விளையாடுறதுக்கு பார்க்கும் இந்த சிறுமலையில இருக்கு. டிராபிக் ஜாம் இல்லாம பொல்யூஷன் இல்லாம ஒரு அருமையான ஏரியா தான் இந்த சிறுமலை. சிறுமலையில இப்ப கவர்மெண்ட் பயோடைவர்சிட்டி பார்க்கும் ஓபன் பண்ணிருக்காங்க. குட்டி water falls, river, check dam, private water ஃபால்ஸும் இங்க இருக்கு. ஊட்டி கொடைக்கானல் மாதிரி பெரிய டூரிஸ்ட் பிளேஸ் இல்லைனாலும் இந்த சிறுமலையிலையும் ஒரு நாள் நீங்க தங்கி பாக்குற அளவுக்கு பிளேசஸ் இருக்கு. சிறுமலையை பொறுத்த வரைக்கும் நீங்க ஜீப் சஃபாரி எடுத்துட்டீங்கன்னா நிறைய இடங்களை சுத்தி பார்க்கலாம். பெப்பர் கார்டன், பலாமரம், சவு சவுலாம் இங்க அதிகமா இருக்கும். இங்க இருந்து ஏற்றுமதியும் ஆகுது. காட்டு மாடுகள் இங்க அதிகமா காணப்படக்கூடிய ஒரு விலங்கினங்கள். கிட்ட காரோ பைக்கோ இந்த ரெண்டு வெஹிக்கிள் இருந்தாலே போதும், சிறுமலையை நீங்க நல்லா சுத்தி பார்க்கலாம். மலைக்கு மேல டாப்ல பட்ஜெட்டா ஒரு ஸ்டேல தங்கியிருக்கிறோம். இந்த ஸ்டே பத்தி டீடைலும் இந்த வீடியோல சொல்லியிருக்கிறேன். இப்போ வாங்க சிறுமலையில அப்படி என்னதான்டா இருக்கு அப்படின்னு ஃபுல் டீடைலா பார்க்கலாம். மதுரையில இருந்து சிறுமலைக்கு காலையில கிளம்பி இருக்கிறோம். நத்த வழியா போறோம். போறப்ப நத்தத்துல காவண்ணா புரோட்டா கடை அப்படின்றது ரொம்பவே ஃபேமஸ். ஸோ அங்க சாப்பிட்டுட்டு தான் போறோம். காலையில ஏழு மணிக்கெல்லாம் போயும் உள்ள பயங்கரமா கிரௌடு. ஸோ எங்களால உள்ள போய் உட்காந்து சாப்பிட முடியல. ஸோ நாங்க பார்சல் வாங்கிட்டோம். புரோட்டாவும் சுக்காவும் வாங்கினோம். காலையில எங்களுக்கு பிளேட் எதுவுமே கிடைக்கல. ஸோ ஒரு வீட்டுல நிப்பாட்டி இந்த வாழை மரத்துல கொஞ்சம் இலையை மட்டும் கட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோம். கேட்டதும் கொடுத்துட்டாங்க. நத்தம் மக்கள் பாராட்டக்கூடிய மக்கள். கொடுத்த வாழை இலைக்கு அவங்க காசு கூட வாங்கல. அப்படியே ஒரு பெட்ரோல் பல்க்லயே நிப்பாட்டி நாங்க அங்க சாப்பிட்டோம். காலையில எட்டு மணிக்கெல்லாம் எண்ணெயில பொரிச்ச புரோட்டாவும் மட்டன் சுக்காவும் நல்லா குளிரா வயிற்றுக்குள்ள இறக்கிட்டு தான் இங்க இருந்து போயிருக்கோம். இந்த சால்னா உரைக்கவே செய்யாது, குழந்தைங்களும் சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே சிறுமலையை நோக்கி நாங்க நகர ஆரம்பிச்சிட்டோம். சிறுமலைக்கு போகும்போது ஒரு பதினெட்டு ஹேர்பின் பெண்ட் இருக்கு. சோ உங்களோட காரோட பிரேக்ஸை வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. பிரேக் கரெக்டா பிடிக்கணும். போற வழி எல்லாமே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இங்க ஒரு செக் போஸ்ட் இருக்கு. காலையில ஆறு மணில இருந்து தான் இந்த செக் போஸ்ட் அலோவ் பண்ணுவாங்க. கப்புள்ஸா நீங்க தாராளமா வரலாம். என்ட்ரி டிக்கெட் ஐம்பது ரூபாய் வாங்குவாங்க. மேல பெட்ரோல் பல்கே கிடையாது. சோ கீழேயே நீங்க பெட்ரோலை போட்டுக்கோங்க.
சிறுமலைக்கு ஏறி போற வழியிலேயே கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்களேன். சும்மா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. எவ்வளவு மிஸ்ட் பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி கிளைமேட்ல வரணும், தரமா இருக்கும் சிறுமலையை பாக்குறதுக்கு.
இதுதான் நம்ம பார்க்க போற first location, Dindigul view point. இங்க இருந்து பார்த்தா திண்டுக்கல் கிளீனா தெரியும். பட் இப்ப மிஸ்ட் இருக்கிறதுனால நான் பழைய ஃபுட்டேஜ்ல ஒரு வீடியோவை போட்டு விடுறேன். இப்படிதான் அந்த வியூ இருக்கும். இந்த இடம் தான் நம்ம பார்க்க போற ரெண்டாவது லொகேஷன். மேப்ல மினி வாட்டர் ஃபால்ஸ்னு போட்டிருக்கோம்.
பட் வந்து சம்மர்ல இங்க தண்ணி வர்றது கஷ்டம் தான். பட் வந்து அதர் டேட்ல வந்து நல்லா தண்ணி வரும். ஆனாலும் இன்னைக்கு வந்து ஜனவரி பதினோராம் தேதி. பட் வந்து இன்னைக்கே வந்து தண்ணி வருது, மிஸ்டும் சூப்பராக இருக்கு. ஸோ மற்ற நாட்களில் கிளைமேட் மாறலாம்.
இது செக் டேம்ல இருந்து நேச்சுரா வர்ற வாட்டர் தான். ஸோ இதுல நீங்க குளிக்கிறதா இருந்தா குளிக்கலாம். ஆனா தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கும். இப்ப மூணாவது இடமா பள்ளியூர் பூங்காக்கு வந்திருக்கிறோம். அதாவது பயோடைவர்சிட்டி பார்க்கு. டைரக்டா நம்ம இங்கேயே வந்துட்டோம். ஆனா இடையில நிறைய லொகேஷன்ஸ் இருக்கு. பட் இதை பார்த்துட்டு மத்ததை பார்ப்போம். உள்ள போறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் என்ட்ரி டிக்கெட்டா வாங்குறாங்க. உள்ள எப்படி இருக்கு, ஒர்த்தா இருக்குமா அப்படின்னு உள்ள போய் பார்க்கலாம்.
கார்டன்லாம் வச்சு நல்லபடியா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. குழந்தைங்கெல்லாம் ஓடி ஆடி விளையாடுறதுக்கு ஒரு அருமையான ஸ்பாட். உண்மையிலேயே கிட்ஸுக்கு நல்ல என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். பட் பசங்களுக்கு எப்படின்னு தெரியல. உள்ளேயே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. உயர்மட்ட கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டுக்காக ஒரு டவர் அமைச்சிருக்காங்க. அங்க இருந்து ஏறி பார்க்கும்போது இந்த வியூலாம் ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு. நல்ல கிளைமேட் அப்ப வந்தோம் அப்படின்னா இந்த இடத்தோட அந்த தோற்றமே ரொம்ப அழகா இருக்கு. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாய் வாங்கினாலும் ஓகேவா தாங்க இருக்கு. இன்னும் இந்த இருக்கிற மரங்கள்லாம் நிறைய வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கும்.
பயோடைவர்சிட்டி பார்க்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உயர்மட்ட கோபுரம் அதில் தான் நிற்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல வியூ பாயிண்ட் நல்லா தெரியுதுங்க. அந்த மவுண்டனோட வியூ பாயிண்ட். அது மட்டும் இல்லை, பார்க் ரொம்பவே பெருசாகவே இருக்குது. எதிர்பார்த்ததை விட நல்ல பார்க் பெருசாகவே இருக்குது. கிட்ஸ் எல்லாம் விளாடுறதுக்குன்னு தனி ஏரியா இருக்குது. அதுவும் கார்டன்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
போக போக இந்த இடத்தோட அழகு வந்து கூடிக்கிட்டே இருக்கு. கவர்மெண்ட் வந்து நிறைய மரங்கள்லாம் வச்சு பராமரிக்கிறாங்க. ஸோ இன்னும் வருஷங்கள் போக போக அந்த மரங்கள்லாம் நிறைய வளர்ந்து பார்க்கறதுக்கு இன்னும் அழகா இருக்கும். இந்த டவர்ல இருந்து ஒரு சைடு இந்த பார்க்கோட வியூவும் அப்படியே அந்த பக்கமா அந்த மவுண்டனோட வியூவும் பாக்குற மாதிரி இருக்கு. இது ரொம்ப அழகா இருக்கு. நின்னுக்கிட்டே பார்த்து இந்த இடத்த ரசிக்கலாம். அந்த அளவுக்கு அழகா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நிறைய பூக்கள், மரங்கள், அது என்ன வகை அப்படின்லாம் இங்க போர்டெல்லாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
இந்த இடம் பார்க்க எப்படி இருக்கு? ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கா? ஆனா ஊட்டி கொடைக்கானல்லாம் இல்லை, dindigul sirumalai தாங்க இது. எப்படி அழகா இருக்கு பாருங்களேன் பாக்குறதுக்கு.
உள்ளேயே போட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு வாலும் இருக்கு. உள்ளேயே ஃபாரஸ்ட்ல இருந்தே ஒரு கேன்டீன் வச்சிருக்காங்க. அங்கேயும் நீங்க சாப்பிடலாம். பாக்குறதுக்கு, போட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு. ஒரு மர வீடும் இருக்கு. அங்க இருந்து நீங்க போட்டோ எடுக்கலாம். இந்த இடத்துல குட்டி குட்டி செடிகள்லாம் வச்சிருக்காங்க. இங்க பூக்கள்லாம் பாக்குறதுக்கு அழகா இருக்கு. இந்த செடிகள் அத்தனையுமே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட் இருக்கு. ஸோ குழந்தைங்களை மேய்க்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். உள்ளேயே குழந்தைங்களை விட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட விளையாடுவாங்க. அந்த அளவுக்கு இங்க வந்து விளையாடுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா என்ன ஒரு விஷயம், இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கடைசி வரைக்கும் இப்படியே மெயின்டைன் பண்ணி நல்ல நிலைமையில இருக்கணும். உடஞ்சது அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்க சிறுமலைக்கு வர்றதுக்கு இந்த பார்க்கு ரொம்பவே ஒர்த்தான விஷயம். மெயின்டைன் பண்றதுக்கும் நிறைய ஆட்கள் வச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது இன்னும் பெரிய பார்க்கா டெவலப் ஆகும். இப்ப மத்தியானம் ஆயிடுச்சு. டீ சாப்பிட வந்தோம். டி கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கு. அங்கதான் வந்திருக்கிறோம். இங்க டீ நல்லா இருக்கும். எங்களுக்கு மதிய சாப்பாடு நாங்க தங்குற ஹோட்டல்லயே ரெடி பண்ணிட்டோம். அவங்களே எங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த டி கஃபே அப்படின்ற ஹோட்டல்ல நல்லா ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா உட்காந்து சாப்பிடுற மாதிரி அழகான இடங்கள் இருக்கு. இங்க உட்காந்து இந்த இயற்கையை அனுபவிச்சுக்கிட்டே நீங்க டீ சாப்பிடலாம். ஸ்நாக்ஸ் நிறைய இங்க இருக்கும். இப்போ நம்ம தங்கியிருக்கிற ஆர்எல் ஹோம்ஸ் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். போற வழியே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த நேச்சுரல்லாம் அனுபவிச்சுக்கிட்டே போகலாம். போற வழியில ஆஃப் ரோடெல்லாம் எதுவும் கிடையாது. பைக்கோ காரோ நீட்டா போயிடலாம். காங்கிரீட் ரோடும் இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து அந்த கிராமத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் காட்டுக்குள்ள வந்தா தான் இந்த ஸ்டேக்கு வர முடியும். ரொம்ப பாதுகாப்பான ஸ்டே. அதே இடத்துல நல்ல அழகான ஸ்டே.
சிறுமலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டே ரொம்பவே பட்ஜெட்டாக இருக்கும். சிறுமலையில் ரொம்ப ஸ்டேலாம் இல்லை, கொஞ்சம் ஸ்டே தான் இருக்குது. இது வந்து சிறுமலை புதூரில் இருக்குது. கிளைமேட்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா செம்மையாக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜங்கிள் வியூ தான். நல்லா ஃபாரஸ்ட்டில் இருக்குது. ஃபாரஸ்ட்டில் இருந்தாலும் நல்லா பாதுகாப்பான ஒரு ஸ்டே தான் இது. கொஞ்சம் அந்த ஸ்டேக்கு மேலே ஏறி போனோம் அப்படின்னா அங்கே ஒரு அழகான வியூ பாயிண்ட் இருக்குது. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த ஸ்டே ரொம்ப பட்ஜெட்டான ஸ்டேங்க. ரூம்ஸ் ரொம்ப கிளீனா நீட்டா பெருசா இருக்கும். ஒரு ஆளுக்கு எழுநூத்தி ஐம்பது தான் வாங்குறாங்க. நீங்க குரூப்பா நிறைய பேர் வந்தீங்கன்னா இன்னும் விலை குறையும். ரூம்ல ஸ்பேஸ் நல்லா இருக்கு, ரொம்ப நீட்டா இருக்கு. கபோர்ட் இருக்கு, பெட்ஷீட் நீட்டா இருக்கு, டாய்லெட் நீட்டா இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க வந்து வாட்டர் ஹீட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்கு. சிறுமலையில இந்த ஸ்டே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பர்ல கால் பண்ணி நீங்க புக் பண்ணிக்கோங்க. இங்கேயே கேம்ப் ஃபயரும் போடலாம். இங்கேயே கேம்ஸ் எல்லாம் விளையாடலாம். செட்டில் காக் இருக்கு, கேரம் போர்டு இருக்கு. மேலே வந்து ரொம்ப பெரிய டெரஸ் இருக்கு. அங்கே நீங்கள் கெட் டுகெதர் போடலாம். ஸோ நீங்கள் ஃபன் பண்ணலாம். குரூப்பாக வந்தீங்கன்னா ஒரு அருமையான ஸ்டே இது. இங்கே நீங்கள் குரூப்பாக மட்டும் இல்லை, நீங்கள் கப்புள்ஸாகவும் வரலாம். உங்களுக்கு உரிய பாதுகாப்பு இந்த ஸ்டேல கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டேல இருந்தே ஒரு ஜீப் எடுத்துக்கிட்டோம். பக்கத்துலேயே நியர்பை லொக்கேஷன்லாம் பார்க்க போறோங்க. ஒரு த்ரில்லிங்கான ரோடு இருக்கு. கீழே அப்படியே இறங்கி மேலே நட்டக்குத்தெல்லாம் ஏறும். அந்த ரோட்ல ஜேர்னி பண்றதே சூப்பரா இருக்கும். இங்கேயே ஒரு ஓடையும் இருக்கு, அதையும் பார்க்கலாம். அப்புறமா இதுக்கு மேலேயும் கொடரோடு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கு, அதை காமிக்கிறோம்னு சொன்னாங்க. பட் நான் வந்து ரொம்ப டைமா இருக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேற லொகேஷனை பார்க்க போயிட்டு இருக்கிறோம். சிறுமலையை பொறுத்த வரைக்கும் அந்த மெயின் ரோடு மட்டும்தான் நல்லா இருக்கும். இடையில சந்து பந்துக்குள்ள வேற ரோட்ல திரும்பி போனோம் அப்படின்னா ரோடு ரொம்ப மோசமா இருக்கும். ஸோ ஜீப் எடுக்கிறது பெஸ்ட். நாலாவது லொகேஷன் இதுதான். இப்படியே நடந்து போனா மேல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும், ஒரு டெம்பிளும் இருக்கும். அஞ்சாவது லொகேஷன் இந்த லெமன் கிராஸ் வியூ பாயிண்ட் தான். இங்க இருந்து பார்த்தா ஒரு அருமையான மவுண்டன் வியூ தெரியும். இது வந்து பயோடைவர்சிட்டி பார்க் போற வழியிலேயே லெஃப்ட் சைடு இருக்கு.
கூகுள் மேப்லேயே பயோடைவர்சிட்டி பார்க் போகிற வழியில் வியூ பாயிண்ட்டுன்னு போட்டிருக்கோம். அதுதான் இந்த பிளேஸுங்க. இந்த இடம் ரொம்ப அமேசிங்காக இருக்கும். பட் வந்து நான் போனப்போ மிஸ்ட் இருந்ததுனால பழைய ஃபுட்டேஜ் தான் நான் போட்டு விட்டேன். ஆறாவது லொக்கேஷனாக ஜீப்பில் கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபாரஸ்ட்லேருந்து வர ரிவரை காமிச்சாங்க. ரோடை வந்து அப்படியே கிராஸ் பண்ணியே இந்த ரிவர் போகும். ரொம்ப தூரம் நடக்கணும்லாம் அவசியம் இல்லை, ரோட்லேருந்து பார்த்தாலே தெரியும். தண்ணியோட அளவுலாம் கம்மி தான். ஆனால் இந்த ரோட்லேயும் ஸ்கூல் பிள்ளைங்களாம் நடந்து போகிறாங்கங்க. காட்டு மாடெல்லாம் கிராஸ் ஆகி போகுது. பயந்து பயந்து போகிறாங்க ஸ்கூல் பிள்ளைங்களாம். காட்டு மாடு கிராஸ் பண்ணி போகிற வரைக்கும் அந்த குழந்தை நின்று அப்புறமா தான் அதோட வீட்டுக்கு போகுது. ஸோ இங்கே வாழ்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான் போல.
இந்த காட்டுக்குள்ள பன்னிகளும் இந்த மாதிரி காட்டு மாடுகளும் அதிகமா இருக்கும். சிறுமலை மிளகு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. நல்லா காரமா இருக்கும். இங்க சவுசவும் நிறைய கிடைக்கும். பலாப்பழம் அந்த அளவு டேஸ்ட் இருக்காது. பட் வந்து இங்க இருக்க மிளகு செம்ம டேஸ்ட். ஸோ வாங்க, மறக்காதீங்க. ரோட்டு பக்கமாவே இப்படி வச்சு விற்பாங்க. அவங்கவங்க இடத்துல என்ன விளையுதோ அதெல்லாம் பறிச்சு கொண்டு வந்து வெளியே விற்பாங்க. ஸோ நீங்க வாங்கிக்கோங்க. நான் வந்து மிளகு வாங்கினேன்.
கிலோ வந்து எண்ணூறு ரூபா மிளகு சொன்னாங்க. ஸோ அது நல்ல ரேட். பத்து மிளகு போற இடத்துல இந்த அஞ்சு மிளகு போட்டாலே போதும், அவ்வளோ காரம் இருக்கும். அந்தந்த இடங்கள்ல என்னென்ன ஃபேமஸா இருக்கோ அதெல்லாம் வாங்கிடணும். இப்போ நம்ம வந்து ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். மொடவாட்டுக்கால் கிழங்கும் சிறுமலையில ரொம்பவே ஃபேமஸ். அதுல சூப் போட்டு கொடுப்பாங்க. வெறும் பத்து ரூபாய் தாங்க. டேஸ்ட் வந்து சூப்பரா இருக்கும். ஸோ சிறுமலையில ட்ரை பண்ணுங்க. இப்போ நம்ம ஸ்டேக்கு வந்துட்டோம். ஸ்டேலயே பாத்தீங்கன்னா அவரைக்காலாம் எப்படி விளைஞ்சிருக்கு பாருங்க. அது மட்டும் இல்ல, வாழைத்தோப்பு இருக்கு, பக்கத்துலயே பலா மரங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம் நம்ம ஸ்டேல உட்காந்துட்டு.
நம்ம தங்கியிருக்கிற அந்த ஆர்எல் ஹோம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு ஒன்று போகும். இதுதான் அந்த ரோடு. இந்த ரோட்டில் ஆப்போசிட்ல அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும். ஒரு நல்ல வியூ பார்க்கலாம். போகிறதே ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். நேச்சர் வாக்கு இந்த இந்த ரோட்டில் சூப்பராக இருக்குங்க, தரமாக இருக்கும். இந்த மிஸ்ட்டு பாருங்களேன், காலையிலே இந்த மிஸ்ட்டு, அந்த மரங்கள்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே அம்சமாக இருக்கும். காடை நீங்கள் அப்படியே நல்லா அனுபவிக்கலாம். உங்களோட ஃபே உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா உங்கள் கிட்ஸ் எல்லாம் சேர்த்து உங்கள் கிட்ஸுக்கு நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கலாம் இந்த இடத்தெல்லாம். ஒவ்வொரு மரங்கள் இருக்குது, நிறைய அரிய வகை செடிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்கள் கிட்ஸுக்கு காமிக்கலாம். பாதுகாப்பான இடமும் கூட. இந்த வழியில நேராக போனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஆதிவாசிகள் குடியிருப்பு இருக்குது. ஸோ அவங்களோட குடியிருப்பு இருக்கிறதுனால ரொம்ப சேஃபாக இருக்கும் இந்த இடம். நிறைய விஷயங்கள் இந்த காட்டில் நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
இப்போ நம்ம ரூம்ல இருந்து செக் அவுட் ஆகி நம்ம ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கோம். போகும்போதெல்லாம் மிஸ்டோட இந்த வழியெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஜேஎம்ஜேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் இருக்கும். இதுல இருந்து ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா அந்த பெப்பர் கார்டன்லாம் இருக்கும். அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இங்க இருந்து போட்டோஸ்லாம் நீங்க எடுங்க, சூப்பரா இருக்கும் இந்த லொகேஷன்லாம். ஸோ போற வழியிலேயே இதை பார்த்துட்டு போயிருங்க. ஆனா உள்ள போக முடியாது. போற வழியிலேயே நம்ம ஒரு வில்லேஜ்ல வந்து வண்டியை நிப்பாட்டி ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு இங்க இருந்து அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். இன்னும் நம்மளோட லொகேஷன் இருக்குங்க. ஏழாவதா ஒரு லொகேஷன் பார்க்க போறோம். இந்த லொகேஷன் வந்து அட்வென்ச்சர் பார்க் தான். இந்த அட்வென்ச்சர் பார்க்ல ஜிப் லைன், சைக்கிளிங் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு ஃபால்ஸுக்கும் குளிக்க கூட்டிட்டு போவாங்க. ஆஹ் ஒரு எட்டு அடி ஹைட்ல அந்த ஃபால்ஸ் இருக்கும். அதுக்கும் தனி ரேட்டு தான். ஸோ அங்க உள்ள போறதுக்குமே தனி ரேட்டு தான். உள்ள போறதுக்கு என்ட்ரி டிக்கெட் முந்நூறு ரூபாய். அப்புறமா கேம்ஸுக்கு வந்து நீங்க குரூப்பா போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி காம்போ ஆஃபர்லாம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கலாம். உள்ள ரொம்ப மிஸ்டா இருக்கிறதுனால பழைய ஃபுட்டேஜ்ல இருக்கிறத நான் போட்டு விடுறேன், இதை பாத்துக்கோங்க. உள்ள நிறைய ஃப்ரூட்ஸும் இருக்குங்க. ஆனா நம்ம பறிக்க கூடாது. பட் ஃப்ரூட்ஸ் இருக்கும். நிறைய இந்த ஏடிவி ரைட்லாம் பண்ணலாம். உள்ள போட்டிங்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க என்ஜாய் பண்ணலாம். கிட்ஸ் நிறைய என்ஜாய் பண்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. ஆனா வந்து பசங்க, வயசு பசங்க என்ஜாய் பண்றதுக்கு உள்ள அந்த அளவுக்கு எந்த விஷயமும் இல்லை. ஜிப்லைன் மட்டும்தான் இருக்கு. சிறுமலை அப்படின்றது ஒரு சின்ன பிளேஸ் தான். ஸோ எதையுமே ரொம்ப எதிர்பார்க்காம போங்க.
சிறுமலையை இப்போ நம்ம பார்த்து முடிச்சாச்சு. சிறுமலைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா நல்ல கிளைமேட் முதல் முக்கியங்க. நீங்கள் சம்மர் டயத்தில் வந்துட்டு நீங்கள் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லக்கூடாது. சிறுமலைக்கு வரணும் அப்படின்னா நல்லா மிஸ்ட் ஆகிற மாதிரி கிளைமேட்டு, நல்ல சீசன் டைமாக நீங்கள் வாங்க.
நான் வீடியோ போடுறது நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கம் இல்லை. நீங்க ஃபேமிலியா நல்லா என்ஜாய் பண்ணி போயிட்டு வரணும் அப்படின்றது தான்.